கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக, அதிலும் குறிப்பா மே மாத இறுதியில இரண்டு தாழ்வு பகுதிகள், அரபிக்கடல்ல ஒன்று, வங்கக்கடலில் ஒன்று என்று உருவாகி பல மாநிலங்களை புரட்டி போட்டதை நம்ம பார்த்தோம். அதுல குறிப்பாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆனாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள் பாதிக்கப்படலனா கூட ஒரு 5 மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதித்தது. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள்லாம் ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு மழை பொழிவு மே இறுதியில நம்ம பார்த்தோம். இது எல்லாமே ஒரு முன் அறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவாகவே இதுவரைக்கும் மழை பெய்து பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 100 சென்டிமீட்டர் வரைக்குமே நம்ம நீலகிரி மாவட்டத்துல மட்டுமே கடந்த மாதத்துல பதிவாகி இருக்கிறது. இது ஒரு வரலாறு காணாத மழை பொழிவையும் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா பொதுவாக வடகிழக்கு பருவமழை ஆகட்டும், அதே மாதிரி தென்மேற்கு பருவமழையாகட்டும், எந்த ஒரு பருவமழையாக இருந்தாலும் ஆரம்ப கட்டத்துல ஒரு கனமழையாகவே பதிவாகும். அதன் பிறகுதான் படிப்படியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்து புயல் சின்னமோ அல்லது வெள்ளப்பெருக்கோ ஏற்படும். ஆனால் இந்த முறை தென்மேற்கு பருவமழையில ஆரம்ப கட்டத்திலேயே மிக அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் பலத்த மழையானது பதிவானது. வரும் நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளட்டும். வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உருவான தாழ்வு பகுதி இரண்டுமே கரையை கடந்து முடிந்து விட்டது. எப்போங்க போச்சு அப்படின்னா மே மாதம் முடியும் போதே ரெண்டு தாழ்வு பகுதியும் முழுமையா கரையும் கடந்தாச்சுங்க. பொதுவாக இந்த மே இறுதியில தான் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்துல ரொம்ப தீவிரமான மழை பொழிவுலாம் பதிவாச்சு. அதே மாதிரி இப்ப கூட இன்னும் மழை பெய்து கொண்டுதான் இருக்கு. வங்கக்கடல்ல உருவான தாழ்வு பகுதி காரணமாக அசாம் மாநிலத்துல கனமழை புரட்டி போட்டுட்டு இருக்கு. அதே போல மணிப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக மோசமான ஒரு மழை பொழிவு, ஒரு பேரழிவு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அங்க வந்து ரொம்ப கடுமையான மழை பொழிவு. மணிப்பூர் பக்கம்லாம் வந்து ரொம்ப அதிக மழை பொழிவு. அசாம் மாநிலம் முழுவதுமாகவே மிக கொடூரமான மழை அங்க பதிவாகிட்டு இருக்கு. எப்படி நமக்கு மகாராஷ்டிரா மாநிலத்துல பதிவாச்சோ, கேரளாவில், கர்நாடகாவில் எப்படி இருந்துச்சோ, அதே மாதிரி அசாம் மாநிலத்திலையும் மிக கொடூரமான மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. இன்றைய வரைக்கும் அந்த மழை பொழிவு இருக்கும். நாளையிலேருந்து அங்கே இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பிடும். ஒரிசா, வடக்கு ஆந்திரா போன்ற மாநிலங்கள் ஏற்கனவே கடந்த மாத இறுதியில ரொம்ப தீவிரமாக மழை பொழிவு. அப்போ ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 9 மாநிலங்கள், தமிழ்நாடு உட்பட 9 மாநிலங்கள் மிக கடுமையாக இந்த தென்மேற்கு பருவமழையில இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மழை பொழிவு எப்படி இருக்கும் தமிழ்நாட்டில் இனி வரும் நாட்கள்ல கனமழை தீவிரமாகுமான்னு பலரும் கேட்டிருந்தீங்க.
தமிழகத்தில் நாளையும் நாளை மறுநாளும் பரவலாக மிதமான மழை பெய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எங்கெல்லாம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், அதுக்கப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைன்னு சொல்லி வட தமிழக உள் மாவட்டத்திலையும் அதே மாதிரி வட கடலோர மாவட்டத்திலையும் சில இடங்கள், எல்லா பகுதி கிடையாது, சில இடத்துல மட்டும் மழை ஒதுக்கி பதிவாகும். மிதமானதுலேருந்து கனமழை பெய்யும். நான் ஏற்கனவே கடந்த 48 மணி நேரத்துல திருவள்ளூர் மாவட்டங்கள்ல பரவலாக நல்ல மழை கிடைச்சிருக்கு. சென்னை பக்கம்லாம் சிறப்பான மழை பொழிவு பதிவானதை பார்த்தோம். நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம் சென்னைக்குமே நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கும், மிதமானதுலேருந்து கனமழை இருக்கும்னு சொல்லிட்டு. அது ஏற்கனவே கடந்த 48 மணி நேரத்துக்கு முன்பதாக மழையானது பதிவானது. இன்னும் நமக்கு மழை குறையல. சென்னை பக்கம் மழை கண்டிப்பாக இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வெயிட் பண்ணுங்க. இன்று அல்லது நாளை, இந்த 2 நாளைக்குள்ள நமக்கு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பெய்யும். அதே மாதிரி உள் மாவட்டங்களிலும் அதே போலதான் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் மிதமானதிலிருந்து கனமழையும், சேலம், கரூர், நாமக்கல் மிதமான மழை பொழிவு, ஈரோடு மற்றும் திருப்பூருடைய வடக்கு பகுதி மிதமான மழை, தெற்கு பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சரி, இது போக வேற எங்காவது மழை பதிவாகுமா அப்படின்னா அதையும் நம்ம சொல்றோம். மேற்கு தொடர்ச்சியில தினந்தோறும் மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் தினந்தோறும் மழை பொழிவுகள் விட்டு விட்டு பதிவாகும். ஏன்னா இத்தனை நாட்கள் நீங்க மிக கனமழை, அதி கனமழை பார்த்திருப்பீங்க. இப்ப எல்லாம் அது முடிஞ்சு போச்சு. இதுக்கு அடுத்து வரும் நாட்கள்ல அதி கனமழையோ இல்லை ரெட் அலர்ட்டோ வெள்ளப்பெருக்கோ நிலச்சரிவோ இந்த ஜூன் மாதத்தில் அடுத்து வரக்கூடிய 2 வாரத்திற்கு மழை இல்லாத ஒரு சூழ்நிலை. மே மாதம் அப்படியே திரும்பி வருகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மற்ற தென் மாவட்டங்கள் டெல்டாவில் ரொம்ப அதிகமாக இருக்க போது மேற்கு தொடர்ச்சி வந்து விட்டு விட்டு கனமழை வந்து பதிவாகிட்டு தான் இருக்கும், மாற்று கருத்து இல்லை. அதனால ஏற்கனவே சொன்னது போல நீலகிரியினுடைய மேற்கு பகுதி குந்தா, அவலாஞ்சி, உதகமண்டலம் மழை குறைஞ்சிருச்சுன்னு அசால்ட்டா விட்டுறாதீங்க. மழை இன்னும் நமக்கு முடியல. தென்மேற்கு பருவமழை நமக்கு செப்டம்பர் வரைக்கும் இருக்குங்கிறதுனால இனி வரும் நாட்களும் நீங்க ஜாக்கிரதையா தான் இருக்கணும். இதை விட இன்னும் மோசமான மழை பொழிவுலாம் வரலாம். அதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு தொடர்ந்து ஜாக்கிரதையாக இருங்க. நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, அதே தான் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, அதான் நம்ம சொல்றோம். வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுலாம் இப்போ ஆரம்ப கட்டத்திலேயே இந்த அளவுக்கு நமக்கு மழை வந்து பதிவாயிருக்கு. இன்னும் நிறைய மழை பொழிவு இன்னும் பாக்கி இருக்கு. நிறைய இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்த்துடும். அதனால தென்மேற்கு பருவமழை தானேன்னு சொல்லி யாருமே தயவு செஞ்சு சாதாரணமாக எடுத்துடாதீங்க. மற்ற மாவட்டங்களுக்கும் தான் நம்ம சேர்த்து சொல்றோம். எந்த மாவட்டங்களாக இருந்தாலும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழையில கூடுதல் மழை வாய்ப்பு தான் தமிழ்நாட்டில் கிடைக்குமே தவிர எங்கேயும் வந்து ரொம்ப குறைஞ்சி போய் அப்படியே வறட்சி வந்து எந்த இடத்துலயும் அந்த மாதிரி நிலைமை நம்ம கிடையாது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வறட்சி அப்படிங்கிற பேச்சுக்கே இடமே கிடையாது. அந்த அளவுக்கு மழை பொழிவு தென்மேற்கு பருவமழையா இருந்தாலும் சரி, வடகிழக்கு பருவமழையா இருந்தாலும் சரி, 2 பருவமழையிலுமே தமிழ்நாட்டிற்கு நல்ல ஒரு சிறப்பான கூடுதல் மழை பொழிவு தான் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் பார்க்கிறோமே தவிர குறைவான மழை பொழிவுங்கிறது ஒவ்வொரு மாதத்திலும் பதிவாகிறது கிடையாது. இருந்தாலும் சில கிராம பகுதிகள், சில ஊர்களில் வந்து ரொம்ப வறட்சியாகவும் அதே போல நிறைய இடங்கள்ல மழை இன்னும் எங்களுக்கு தொடங்கவே இல்லை. மே மாதத்துல சில இடத்துல எங்களுக்கு மழையே வரல அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. பெய்யாத பகுதிகள் வரும் நாட்கள்ல கண்டிப்பா இருக்கும். அடுத்த சுற்று மழை பொழிவுடைய தேதிகள் வரும் நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். இன்னைக்கும் நாளைக்கு மட்டும் சென்னை, திருவள்ளூர் போன்ற கடலோர பகுதிகள் மற்றும் உள் மாவட்டத்தில் பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழை. மற்றபடி மற்ற எல்லா மாவட்டங்களும் இயல்பு நிலையாகவே இருக்க போகுது. தமிழ்நாட்டில் படிப்படியாக பகல் நேர வெப்பநிலையும் இருக்கும். அதுக்கு முன்னாடி தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகள். தென் மாவட்ட பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைந்து காணப்படும். மழை பெய்யாத பகுதிகள் தென் மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல சரிவர மழை பெய்யாம இருந்துச்சு. ராமநாதபுரம், சிவகங்கைலாம் அந்த அளவுக்கு பெரிதளவுல மழை இல்லை. ஆனா தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகருடைய மேற்கு பகுதியில நல்ல ஒரு மழை பொழிவு கிடைச்சது கடந்த சுற்று மழையில. அதனால மழை சரிவர இல்லாத மாவட்டத்திற்கு உங்களுக்கு தேதிகள் வரும் வரைக்கும் கொஞ்சம் காத்திருங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பகுதிகள் தென் மாவட்டத்துல மழை பதிவானது. சீக்கிரத்துல மறுபடியும் அடுத்த சுற்று மழை பொழிவுன்னு ஒன்று இருக்க போகுது. தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய போகுது. கண்டிப்பா அதற்கான தேதிகள் முதற்கொண்டு உங்களுக்கு விலாவாரியாக நம்ம அடுத்து வரும் நாட்கள்ல பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி வட தமிழ்நாட்டுல மட்டும் சில இடங்கள்ல பகுதியாக மிதமான மழை அடுத்து வரும் 48 மணி நேரத்திற்கு தொடர வாய்ப்பு இருக்கு. ஒரு மிகவும் ஒரு சோகமான ஒரு விஷயம் மற்றும் ரொம்ப கவலையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மே மாதம் அப்படியே மாறி போயிருக்கு. அதாவது மே மாதத்துல நல்ல ஒரு வெயில் வரணும், ஜூன் மாதத்துல நல்ல ஒரு மழை பொழியணும். அதுதான் நம்ம எப்பயுமே ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம். இந்த வருஷம் அப்படியே அதற்கு மாறாக நடக்க போகுது. மே மாதத்துல நிறைய மழையை பார்த்துட்டோம். ஆனா ஜூன் மாதத்துல வெயில பார்க்காம நம்மளால போவே முடியாது. கண்டிப்பாக 40 டிகிரி செல்சியஸை தொடுவதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு. பெரும்பாலான மாவட்டத்துல 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலாக வெப்பம் பதிவாகும். ஒரு வறண்ட வானிலை பொறுத்த வரைக்கும் இருக்க போகுது. அதற்கும் நீங்க தயாரா இருந்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே மழை வந்தாலும் நம்ம வந்து சொல்லிதான் ஆகணும், வெயில் அடிச்சாலும் சொல்லிதான் ஆகணும். அதுக்காக வந்து வெறும் மழை வருதுன்னு மட்டுமே சொல்ல முடியாது. வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாள் நமக்கு மாறிக்கொண்டே இருக்கும். இனி அடுத்து வரும் நாட்கள்ல வெப்பநிலை, பகல் நேர வெப்பநிலை சற்று தீவிரமடைந்து பல பகுதிகளில் 40 டிகிரி செல்சியஸையும் தொடக்கூடும் நண்பர்கள். அதனால தயவு செய்து பகல் நேரங்களில் இனி வரும் நாட்கள் வெளியே போகிற தவிர்த்து கொள்ளுங்க. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.